அப்போது இந்த ஆவணி மாதம் பலன்களில் மேஷ ராசியில் இருக்கிற ஆண்களுக்கு தொழில்துறையில் இருந்த மும்முரமான முயற்சி, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உடல் உபாதைகள்லாம் படிப்படியாக நீங்கி கொண்டிருக்கும். இது முற்றிலும் நீங்கக்கூடிய தன்மை உண்டு. அதற்கு என் ஆணை முகத்தான் பிறந்த இந்த மாதத்தில் உங்களுடைய மெடிசன் பவர்லாம் குறையக்கூடிய காலகட்டம் வந்துடுது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. சென்ற மாத பலனில் சொன்ன மாதிரியே வெளியுலகத்துக்கு தெரியக்கூடிய நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்த ஆழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவுல ஆவணி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ஆவணி மாத பலன்களை சொல்வதற்கு முன் 17/8/2024 ஆவணி 1 பிறக்க இருக்குது. ஆவணி அப்படிங்கிறது ஆடி முடிந்து ஆவணியில் அடி எடுத்து வைக்கக்கூடிய அப்படின்னு ஒரு வாசகம் உண்டு. அப்படின்னா என்னன்னா, ஆடி 18ஆம் பேருக்கு மேலே நம்ம எல்லா நிகழ்வும் செஞ்சாலும் ஆடி கழிந்த பிறகு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம மேம்படுத்தி மேலே போகக்கூடிய ஒரு அற்புதம். மேலேனா என்னங்கன்னா வாழ்க்கையில் உயர்வுக்கு போகக்கூடிய ஒரு தருணம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்துலாம் முது முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய யானை முகத்தான் என் அப்பன் விநாயகப் பெருமான் பிறந்த அற்புதமான மாதம். ஸோ இந்த மாதத்தில் நம்ம மொத மொத இந்த விநாயக பகவானை வணங்கி அவனுடைய அருளால் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய கடுமையான தோஷம் சாபம் எல்லாம் நிவர்த்தியாகி இந்த ஆவணி முதல் எல்லோ விதமான சிறப்பான பலனையும் நம்ம நேயர்கள் அனைவரும் பரிபூர்ணமாக அனுபவிக்கணும் அப்படின்னு உங்கள் சார்பாக அந்த ஆணை முகனை வணங்கி, அந்த சம்பந்த விநாயகரை வணங்கி, அந்த சங்கு பிள்ளையாரை வணங்கி இந்த நிகழ்வுக்கு செல்லுவோம் வாருங்கள். முதலாவதாக மேஷ ராசி. மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன விதமான சிறப்பு உண்டு? இந்த ஆவணி மாதம் மேஷ ராசிக்கு பூராட நட்சத்திரத்தில் பிறக்கிறது இந்த மாதம் ஒன்று. இரண்டாவதாக இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு இந்த மாதம், அதாவது ஆங்கில மாத கடைசிக்குள்ள மாற இருக்கிறார். அது ஒரு விசேஷம். அப்போது இந்த ஆவணி மாதம் பலன்களில் மேஷ ராசியில் இருக்கிற ஆண்களுக்கு தொழில்துறையில் இருந்த மும்முரமான முயற்சி, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஆடி கழிந்தது மட்டும் இல்லாமல் சென்ற மாத பலன்களே நான் சொல்லியிருந்தேன், ஆவணி முதல் மேஷராசிக்காரர்களுக்கு தொழில் துறையில் போல்டாக இறங்குங்க.
தேவையான பட்சத்தில் மட்டுமே சிந்தித்து பெரியோர்களுடைய ஆலோசனை கேட்டு கடன் வாங்கி தொழிலில் போடுவது உத்தமம். அல்லது இருக்கிற தொழிலில் உடல் உழைப்பையும் உள்ளத்தையும் விவேகத்தையும் கூட்டி கொண்டீங்கன்னா தொழில் மிகப்பெரிய சிறப்பான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் பெரியவர்களுக்கு பிரதானமாக உடலில் ஏற்பட்டக்கூடிய சிறு சிறு உடல் உபாதைகள்லாம் படிப்படியாக நீங்கி கொண்டிருக்கும். இது முற்றிலும் நீங்கக்கூடிய தன்மை உண்டு. அதற்கு என் ஆணை முகத்தான் பிறந்த இந்த மாதத்தில் உங்களுடைய மெடிசன் பவர்லாம் குறையக்கூடிய காலகட்டம் வந்துடுது. இரண்டாம் இடத்துல இருந்த செவ்வாய் மாறுவது மட்டும் இல்லாமல் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் தங்களை சும்மா இருந்தாலும் கடுமையான சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரக நிலையெல்லாம் இருந்தது. அதுவும் இன்னும் சிறிது காலத்தில் மாறும் பொழுது பிரத்யோகமான ஒரு அமைப்பை கொடுக்குது. அப்போ வாக்குஸ்தானம் நல்லா இருக்குது. அது போக டென்ஷன் கோபம் குறையும், வைத்திய செலவு குறையும், தங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த மாதம், தமிழ் மாதம் சொல்லக்கூடிய இந்த ஆவணியிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். கூடுதல் விசேஷமாக பெண்களுக்கு, இந்த வயதான பெண்களுக்கு இடுப்பு கைகால் வலியில் அவஸ்தைப்பட்டவங்க, தன்னுடைய பிள்ளையெல்லாம் தன் பேச்சை கேட்கலையேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்குது. நெடுநாடாக உங்கள் வீட்டு இல்லத்தில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சியில் தடங்கள் ஏற்படுத்தி கொண்டு இருந்துச்சு இல்லையா? திருமணம், வளகாப்பு, இந்த மாதிரி சுப விஷயங்களை நீங்கள் தலைமை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இது முடிக்க இவங்க முறையாக அழைக்காட்டினா கூட நீங்கள் கௌரவத்துக்காக போய் ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்துட்டு இருந்திருப்பீங்க. இப்போ கால நேரம்லாம் மாறிடுச்சு. மேஷராசியில் இருக்கக்கூடிய பெரிய வயதான பெண்கள்லாம் நீங்கள் தலைமை ஏற்று உங்கள் ஆசீர்வாதத்தோட அந்த நிகழ்வை நடத்தக்கூடிய கால நேரம் ஆரம்பமாயிருச்சு. மீண்டும் உங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க இருக்குது. அது நான் சொன்ன மாதிரி எந்த சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது மிக சீரும் சிறப்புமாக, அதே போல் ஆடம்பரம் இல்லாமல் திருப்தியான முறையில் அமைச்சு கொடுத்து எப்படி பண்ணிட்டா பாரு அப்படின்னு பேர் வாங்கக்கூடிய ஒரு தன்மையை கிரக நிலையில் கொடுக்குது. உடலில் இருக்கக்கூடிய ருணரோணஸ்தானம் சொல்லக்கூடியதுலேருந்து நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை, ஏற்கனவே ஆண்களுக்கு சொன்ன மாதிரி மருந்து மாத்திரைகளுடைய அளவுகள்லாம் குறையக்கூடிய தன்மை, மிக அருகில் இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு, ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடைமுறையில் இருக்குது. இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கடுமையான உழைத்து நான் என்னத்தை சார் பேர் வாங்கினேன், எல்லாத்துட்டையும் ஏச்சும் பேச்சுக்குன்னு ஆளானேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் மாறி உங்களையும் கேட்டு செய்யக்கூடிய தன்மை உண்டு. நீங்களும் உள்ளபூர்வமாகவும் மகிழ்ச்சியாகவும் செயல்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் இப்போ நடைமுறைக்கு வருது. உங்கள் வீட்டில் தொடர்ந்து தெய்வ சம்பந்தப்பட்ட விழாக்கள் வருது. அதுபோக இந்த மாதத்தில் புதன் பெயர்ச்சி, சனி பெயர்ச்சிலாம் இருக்குது. இதெல்லாம் நாள் காட்டியில் பார்த்து அதற்குண்டான வழிபாடுகளை கூட்டும் பொழுது உங்கள் குடும்பத்தில் உள்ளக்கூடிய தோஷம், சனியினால் ஏற்படக்கூடிய தோஷம், புதனால் ஏற்படக்கூடிய தோஷம், செவ்வாய் பெயர்ச்சி ஏற்படக்கூடிய தோஷம், அந்தந்த பெயர்ச்சி காலத்தை நன்கு கணிச்சு அவங்களுக்கு உகந்த திதியில் அருகில் உள்ள ஆலயத்துக்கு செல்லும் பொழுது உங்களால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷம் நிவர்த்தியாகும், உங்களுக்கும் இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும். கண்மணிகளுக்கு பிரதானமாக படிப்பில் இருக்கக்கூடிய மந்த நிலையெல்லாம் மாறிடுச்சு. இருந்தாலும் நான் எல்லாம் படிச்சிருவேன் அப்படிங்கிற காட்டிலையும் கூடுதல் சிரத்தை எடுத்து அன்றன்றைய பாடத்தை அன்றன்றே படிப்பது உங்களுக்கு பணிச்சுமையும் மனச்சுமையும் கூட்டாது என்பதை நினைவில் கொண்டு செயல்படும் பொழுது நீங்கள் படிப்புத்துறையில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை எடுத்து வைக்கக்கூடிய முதல் படி இந்த மாதத்திலிருந்து ஆரம்பம் என்பதை நினைவில் கொள்ளுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. சென்ற மாத பலனில் சொன்ன மாதிரியே வெளியுலகத்துக்கு தெரியக்கூடிய நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. அதுபடிய எதையும் கேட்பதெல்லாம் உண்மை என்று நம்பாமல் ஒரு கால் கேட்டால் அதை பிறரிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ளாமல் அமைதி காப்பது உங்களுடைய உயர்வுக்கு வழிவகுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு சீரும் சிறப்புமான இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, இடப்பெயர்ச்சி போன்ற சுப நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு நடக்க இருக்கிறதுனால எதையும் சற்று பொறுமை, முன்னாடியே தெரிஞ்சுக்கணும் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த பழக்கத்தை கைவிட்டுட்டு வருவதை சிரத்தையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். சிறப்பான வாழ்க்கை உண்டு என்பதை உணர்த்தக்கூடியது இந்த ஆவணி மாதம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய விஷயத்தில் சற்று பொறுமை காட்பது, எடுத்தோம் கவுத்தோம் செய்வது, ஃப்ரெண்ட்ஷிப்பில் அதிவேகமாக போவது, வண்டி வாகனங்களை போகும்போது அதிவேகத்தை குறைப்பது, இதெல்லாம் நன்மை பயக்கும், உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதிவேகமாக ரிப்பீட் பண்ணுறேன் சார், மாணவர்களுக்கு பிரதானமாக இந்த மாதம் உங்களுக்கு அதிவேகமாக செல்வதை குறைத்து கொள்வது, ஃப்ரெண்ட்ஸோடு பயணிக்கும் பொழுது வேகம் இல்லாமல் போவது, அதாவது வேகம் இல்லாமல்னா வண்டி வாகனங்களில் வேகமாக போகாமல் இருப்பது, இதெல்லாம் நன்மை பயக்கும். காதலர்களுக்கு இது முடிய சிறு சிறு பிரிவினை சரிவெல்லாம் ஏற்பட்டவர்களுக்கு உங்களுடைய இணை உங்களுடைய புரிந்து கொள்வது அல்லது உங்களுடைய பிடிவாதத்த குணத்தை நீங்கள் தளர்த்தி கொண்டு விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனநிலையை ஏற்படுத்தக்கூடியது இந்த ஆவணி மாதம். ஸோ உங்களுடைய காதலாகப்பட்ட லவ் ஆகப்பட்டது மேலும் உங்களை இணக்கமான ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். இந்த பிரதானமான இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வணங்குறது கூடுதல் சிறப்பான பலனை கொடுக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1, 3, 6 அதிர்ஷ்ட எண்களாக வரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் ஆஸ் கிரே.